ரம்பா ரம்பா, ஆ அங்கேயே நிக்கிறேன். ரம்பா ரம்பா ரம்பா, நீ அங்கேயே இருக்கியே, என்னால வர முடியலையே. அடே இங்கேயா இருக்க ரம்பா? அடே என்ன இப்படி வெக்கப்படுற? என் ஒருத்தனை கண்டே இப்படி வெக்கப்படுறியே, நீ எப்படி ஆயிரம் பேர் கூட்டத்தில் நிப்ப?
நான் ஏன் ஆயிரம் பேருக்கு முன்னால போறேன்?
ஏனா நாட்டியம் ஆடுற போது
ஓ அதான், அது ரம்பா தேவி இல்ல?
நீ ரொம்ப இல்லையா? நீ யாரு?
நான் தான் ரம்ப.
இல்ல, யாரையோ ரம்பா தேவின்னு சொன்னீங்க.
என்னதான் சொன்னேன், ரம்பையும் நான் தான், ரம்பா தேவியும் நான் தான். இப்போ சாதாரண ரம்ப, நாட்டி ஆடுறப்போ ரம்பா தேவி ஆயிடுவேன்,
அப்படி சொல்லு. நான் ஏமாந்துட்டோம் பாத்தியா?
சந்தேகமே இல்லை.
நீ ரொம்ப நல்ல நாட்டியம் ஆடுவியாமே, கொஞ்சம் ஆடு.
நாட்டியமா எனக்கு தெரியாதே.
தெரியாதா? அப்போ நீ ரொம்ப இல்லையா?
ரம்பதான் நாட்டியம் எனக்கு தெரியும். இப்ப என்னத்துக்குன்னு சொன்னேன்.
சே, நீ ஆடு, நான் பாக்கட்டுமே.
ஆடுறேன். நான் பாருன்னு சொல்ற வரைக்கும் நீங்க பார்க்க கூடாது, திருப்பிக்கோங்க.
ஏனா
எப்படியோ கை வைப்பாங்களே. இல்லையே,
திரும்பட்டுமா?
திரும்ப கூடாது. அப்படியா? இல்லையே,
என்ன சொல்ற நீ?
நானு நாட்டியத்துக்கு ஜெதி சொல்றேன்.
திரும்பட்டுமா?
திரும்புங்க, பாத்துக்கோங்க. தை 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 தை.
இதுதான் பரதநாட்டியமா? எங்க ஊர்ல செத்த வீட்டுல இப்படிதான் ஆடுறாங்க. இம்புடு தானா?
நாட்டியம் போதுமா? என்ன?
உனக்கு யோகத்துக்கு மேல யோகம் வந்துட்டே இருக்கு. ஒரு பெரிய பணக்காரனா பார்த்து கூண்டு வந்திருக்கேன், வா.
டேய், ரம்பா இன்னைக்கு haridas வீட்டுக்கு போக நிச்சயித்திருப்பது உனக்கு தெரியாத?
நீ வந்த அப்புறம் எனக்கு என்னதான் தெரியும்? இந்தா என் காரியத்துல எல்லாம் நீ குறுக்க வந்துட்டு இருக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ரம்பா கூட்டின்னு வந்துட்டேன்.
போய் கொஞ்சு.
நானா? ஐயோ, இந்தா வந்திருக்கிறவன் பணக்காரன் மட்டுமல்ல, பெரிய போக்கிரி. என்ன யோசிக்கிறாய்? நம்ம வீட்டு சமையக்காரியவா?
ஆமாம், அவளை அனுப்புகிறேன். அவனோடு இருக்க வைத்துவிட்டு நீ வந்துவிடு. நீ என்னோடு வர வேண்டும்.
சரி, ரொம்ப நாழி காக்க வச்சுவிட்டேன். ரொம்ப ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தா உங்க பேரை சொன்னேன், அப்படியே குதிச்சு ஓடி வந்துட்டா. இங்கே இருக்கணும், வாங்க. பேஷ், அப்படியே இருக்கு. ரொம்ப மாதிரி நடந்துக்கோ, ஜாக்கிரதை. நிஜமாத்தான் அன்போடு பேசுறீங்களா?
ஆமா சுவாமி,
பின்ன ஏன் அவங்க என்ன உதச்சு கூட்டியாந்தாங்க?
அன்பு அதிகமா போயிருக்கோம். டேய், சுவாமிக்கு பால் கொண்டு வா. உட்காருங்க சுவாமி.
அவனுக்கு என்னடா நான் உதைக்கிறான், இங்க வந்தா உபச்சாரமா இருக்கு, எனக்கு ஒன்னும் புரியலையே. ரம்பா அன்னைக்கு உங்ககிட்ட உங்க இஷ்டப்படி நடந்தாலோ?
நடந்துகிட்டே தான் இருக்கா.
என்ன சொல்றீங்க, ஒன்னும் புரியலையே.
ரம்பைய கூட்டிட்டு வந்துட்டனே தெரியாதோ? ரம்பா, ரம்பா,
ஓ, எங்க ஓடுற?
வாங்கோ சுவாமி, உட்காருங்க.
சுவாமி, உங்களால நான் நல்ல கெதி அடைஞ்சேன். ரொம்ப நமஸ்காரம்.
ஆ, அப்படித்தானா? ரம்பா நீ மகா புட்சாலி, அப்படியே நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
உட்காருங்க சுவாமி, சாப்பிடுங்க. பால் சாப்பிடுங்களேன்.
தொண்டை எரியுதே, வெந்து போனாப்புல இருக்கு. ஐயோ, சுண்ணாம்பு தண்ணி போல இருக்க.
சுண்ணாம்பு தண்ணி போல இருக்கா? சுண்ணாம்பு தண்ணியே தான்.
இது என்ன வஞ்சகம்? பாலுக்கு பதில் சுண்ணாம்பு தண்ணி தரலாமா?
ரம்பாவுக்கு பதில் சமயக்காரி அனுப்பினியே அது.
ஐயோ, தெரிஞ்சு போச்சா?
ஆனா
ஓ,
என்னங்க, அவரை அடிக்க வேண்டாங்க. அவரால் தானே நான் இங்க வந்தேன்.
தாசு, பயப்படாத. நீயும் ஒரு வகையில எனக்கு நன்மைதான் செஞ்சிருக்க. இனி நாம ரெண்டு பேரும் சிநேகிதர்கள்.
ஆமா ஆமா,
அடிக்கடி இனி நீங்க வந்து போகலாம்.
ஆட்டம் ஆட்டம். அப்ப நான் போயிட்டு வர்றேன்.
என்ன, நான் எப்படி இருக்கேன்?
எப்படியா? ஒத்த காலை மேல வச்சிருக்க, ஒத்த கைய ஊனி இருக்க, இப்படி வளைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்க.
போங்க, எப்படி இருக்கேன்னா
கேட்கணுமா? பொன்னார் மேனியளே பட்டு புடவை அரைக்கு சைத்து, பொன்னார் மேனியளே பட்டு புடவை அரைக்கு சைத்து, மின்னாள் உன் ஜடை மேல் மிளிர் தாளம்பை வைக்கல்லையே. ஏ ஏ.
போங்க, நான் அழகா இருக்கணான்னு கேட்டா
கேட்கணுமா? அதிர்ஷ்டம் வந்துட்டா அழகு தானாவே வந்துடுமே. ஆனா ஒண்ணும் அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் ஒரு சமயம் வரும், அதோட திமிரும் வந்துடும். அதை வர விடாம தடுக்கணும், அதுதான் புத்தாலித்தனம். அடடே வாங்க.
நீங்க எனக்கு ஒரு பெரிய உதவி செய்யணும்.
உதவியா?
ஆமா.
என்ன உதவி? உட்காருங்க.
கேட்டேடா அநியாயத்தை. இந்த ரம்பா இருக்காளே, ஹரிதாசோட ஸ்நேகமா இருக்கிற மாதிரி இருந்தா. அப்புறம் ஒரு நாள் வேடிக்கையா கொடுக்கிற மாதிரி கொடுத்தா.
எதை?
மதுவை.
மதுவையா?
ஆமா, கொடுத்தாளா?
ம்.
கொடுத்து அவருக்கு மயக்கம் வரும்போது அவர் சொத்துக்கள் எல்லாம் எழுதி வாங்கிட்டா.
அப்படி வாங்கினா செல்லாதே.
அது சரி, சொல்றேன் கேளுங்க.
ம்.
அப்புறம் கிராமாதிகாரிய மயக்கி அவர் உதவியால haridas சொத்துக்கள் எல்லாம் வாங்கிட்டு அவரையும் அவர் மனைவியும் ஊரை விட்டே விரட்டி விட்டா.
ஆஹா, அப்படியானா இத உடனே மகாராஜா கிட்ட நீங்க போய் சொல்றது நல்லது. போங்க.
சரி சரி.
இருங்கோ. அப்படியானா நானும் மந்திரிக்கு ஒரு லிகிதம் கொடுக்கறேன்.
ம் ம். சாரதா, சாரதா.
அடடே வாங்க உட்காருங்க. அவங்க வெளியில போயிருக்கிறாங்க.
அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெளியே போக வேண்டி வந்தானே.
ஐயா என்ன பேசுற, ஜாக்கிரதை.
பைத்தியக்காரி, கோபிச்சுக்கிறியோ? இவனெல்லாம் நமக்கு சதமா? காலம் வரட்டும்னு தானே இருந்தேன், இப்ப வந்துட்டு.
உனக்கு காலம் வரல, காலம் வந்துட்டான் போல் இருக்கு.
உனக்கு விஷயம் என்னன்னு தெரியல. ரொம்ப அதோ கதியா போயிட்டா. ஹரிதாசுக்கும் சொத்துக்கள் எல்லாம் கிடைச்சாச்சு. ஆமா, அவரும் எல்லாத்தையும் தர்மம் பண்ண சொல்லிட்டாரு. ரொம்ப சொத்துக்கள் எல்லாம் மகாராஜா எனக்கு கொடுத்துட்டாரு. அதோட இப்ப கார் வந்துட்டுதா இல்லையா எனக்கு? நீயும் என்னோட வந்துட்டா.
மரியாதையா வெளியில போயிடு.
சாரதா, உனக்கு அவ்வளவு திமிரா? உன்னை என்ன பண்றேன் பாரு. நீ என் கையை பிடிச்சு இழுத்ததாக அவன்கிட்ட சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்து விட்டு மறுஜோலி பாக்குறேன் பாரு.
சர்தான் போடா. போ போ. ம் போடா.
சாரதா,
ஐயோ என் கையை விடு, நான் மாட்டேன், ஸ்நேகத்தோட வந்துடும். கையை விடு.
ஏ தாசு, என்ன
கேட்டீங்களா அக்கிரமத்தை? நான் உங்களை பார்க்க வந்தேனா அப்புறம் சொல்ல மனமில்லையே.
புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
என் கையை பிடிச்சி இழுத்தான்.
ஆஹாஹா, அடியே பாதகா, அடியே சொண்டாளா, இப்படியா செஞ்சனே? உன்னை என்ன பண்ற பாருப்போம். சாரதா, நான் சாரதா பொழைக்கிறதா? ஐயோ, புத்தி கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. தாசு, நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். அடியே இங்க வா, வாங்க. தாசு, என் மனம் வெந்து போச்சு, வெந்து போச்சு. அங்க அடுப்புல இரும்பு கம்பி காய வச்சிருக்கேன், கொண்டா சீக்கிரம் போ.
ஐயோ
தாசு, என்ன?
கை போச்சு, கை போச்சு,
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. என்ன இந்த கைதானே அவளை புடிச்சு இழுத்தது. என்ன? அப்பா, அடே அப்பா, நான் நீங்க பேசுனதை எல்லாம் கேட்டுக்கிட்டு தான்டா இருந்தேன். இந்த கையும் சும்மா இருக்கிறது நியாயம் இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, வேண்டாம் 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 வேண்டாம், நான் தப்பு புத்தி வந்துட்டு.
கொண்டா கொண்டா. ம், புத்தி வந்ததா?
ஆமா தாயே, நான் சொன்னதெல்லாம் தப்பு, புத்தி வந்துட்டேன்.
அவகிட்ட சொல்லு. ஏய், என்ன அதோட விட்டுட்ட? ரொம்ப சொத்து அதுக்கு இதெல்லாம் யாருக்கு?
உங்களுக்கு உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் இல்ல.
யாருக்கு? ரெண்டு பேருக்கும். உனக்கு இல்லையே?